அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றைத்தான் தெரியாதவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அதாவது இலங்கையினுடைய அரசாங்கம், அதாவது நலன்புரி நன்மைகள் சபையால் வெளியிடப்படுகின்ற அஸ்வசும கொடுப்பனவு குறித்து ஒரு காணொளி தான் இந்த காணொளி. தெரியாதவர்களுக்கான ஒரு காணொளியாகத்தான் இந்த காணொளி இருக்க போகிறது. அதாவது அஸ்வசும கொடுப்பனவு யார் யாருக்கு கொடுக்கப்பட இருக்கிறது, அதாவது அஸ்வசும கொடுப்பனவு பெற தகுதி உள்ளவர்கள் யார் என்பதை எப்படி நாங்கள் கண்டறிவது என்பது குறித்து தான் இந்த காணொளி முழுமையாக ஆரம்ப தொடக்கம் கடைசி வரை அது இருக்க போகிறது. எந்த ஒரு ஸ்கிப் செய்யாமல் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மிக இலகுவான விடயம். உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சிறிய ஒரு நாலேஜ் இருந்தால் போதும், அதை பற்றிய ஒரு தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரையும் பரிசீலித்து அது ஊடாக நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் தகுதி உள்ளவரா என்பதை கண்டறிந்து கொள்வதற்காக வேண்டி நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த வெப்சைட்டில் வந்து லிங்கை வந்து நான் வந்து கொமெண்டில் நான் வந்து கொடுக்குறேன், பின் பண்ணுறேன் முதல் கொமெண்டில். அதில் நீங்கள் வந்து லிங்க் இருக்கும். இந்த வெப்சைட்டில் லிங்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் wbb.gov.lk. இதுதான் இந்த வெப்சைட்டில் வந்து லிங்காக இருக்குது. இந்த லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னு சொன்னால் டைரெக்டாக அந்த வெப்சைட்டுக்கே போயிட்டு உங்களுக்கான முழு தகவல்களை தரும். இந்த வெப்சைட்லேயே வந்து உங்களுக்கான மிக உங்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அதிகமான தகவல்களை இந்த வெப்சைட்டில் வந்து பகிர்ந்து கொள்கிறாங்க. இந்த வெப்சைட்டை நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாத தகவல்களையும் இது ஊடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வந்து தகுதி உள்ளவராக எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஃபோனில் ஒன் பண்ணாலும் சரி, லேப்டாப்பில் ஒன் பண்ணாலும் சரி, வேறு எதில் ஒன் பண்ணாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ஹோம் பேஜை தான் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்வீங்க. இந்த ஹோம் பேஜில் இந்த மாதிரி பிளிங்க் ஆகிற மாதிரி கிளிக் மீ அஸ்வசும பார்ட் 2 அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் என்னன்னு சொன்னால், அதில் கீழே என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், 2025ஆம் ஆண்டுக்கு தகுதியான குடும்பத்தினுடைய பட்டியல் அப்படிங்கிற ஒரு பட்டியல் வந்து இங்கே போட்டிருக்கிறாங்க. இதைத்தான் நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணினா தான் நீங்கள் வந்து எதிர்பார்க்கிற அந்த ஒரு விடயம் இது ஊடாக பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை நானும் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணினோன்னா அடுத்த பேஜ் ஓன் ஆகும். சரியான அடுத்த பேஜ் ஓன் ஆகி இந்த பேஜில் செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிக்டை நாங்கள் வந்து செலக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டுக்கு. இப்போ இதில் நம்மளோட இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் இதில் வந்து தந்திருக்காங்க. இதில் நீங்கள் என்ன மாவட்டம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, அம்பாறை அப்படிங்கிற அந்த மாவட்டத்தை நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த அம்பாறை என்கிற மாவட்டத்தில் டிவிஷனை வந்து செலக்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அம்பாறை மாவட்டத்தில் நிறைய நிறைய டிவிஷன் இருக்குது. அட்டாளச்சனை, அக்கரைப்பத்து, ஆலையடி வேம்பு, அந்த மாதிரியான நிறைய டிவிஷனுகள் வந்து இருக்குது. இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா இதில் வந்து கல்முனை அப்படிங்கிற அந்த டிவிஷனை வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். கல்முனை அப்படிங்கிற டிவிஷனை செலக்ட் பண்ண உடனேயே இதில் வந்து செலக்ட் கிராம நிலதாரி, கிராம நிலதாரி அப்படிங்கிறத நாங்கள் வந்து தெரிவு செய்யணும். இந்த கிராம நிலதாரியில் இப்போ கல்முனைக்குடி அதனுடைய கிராம நிலதாரி நம்பர் வந்து 2 6 7 8 அப்படிங்கிற இது வந்து போய்கிட்டே இருக்கு. இதில் நீங்கள் எந்த கிராம நிலதாரி பிரிவு அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிவு செய்யணும். இப்ப நான் கல்முனைக்குடி 6 அப்படிங்கிற அதை வந்து நான் தெரிவு செய்கிறேன் அப்படின்னா இதில் வந்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம் யார் யார் அஸ்வசும கொடுப்பனவுக்கு தகுதியானவர், அதே போன்று தகுதியற்றவர் அப்படிங்கிறத நீங்கள் இது ஊடாக பார்த்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுலைமா லெப்ப ஃபாத்திமா ஹினாசா அப்படிங்கிற இது வந்து இதில் வந்து not eligible அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இது காரணம் இவர் இந்த அஸ்வசும கொடுப்பனவுக்கு தகுதியற்றவர் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது ஹனீஃபா அமீனா அப்படிங்கிற வந்து எலிஜிபிள் சொல்லி போட்டிருக்கிறாங்க. எலிஜிபிள் என்று சொன்னால் அவர் வந்து தகுதி உள்ளவர், அந்த கொடுப்பனவை எடுப்பதற்கு முழு தகுதியும் அவருக்கு இருக்கிறது. அவருக்கு எந்த அடிப்படையில் நாங்கள் இது தகுதி கொடுக்குறோம் அப்படிங்கிறத கேட்டகரி அப்படிங்கிறதுல அவங்க கொடுப்பாங்க. இவங்க செவரலி ஒரு வளமையான ஒரு ஏழையான ஒரு பெண்ணாக இருக்கிறார், அதுக்காகத்தான் நாங்கள் வந்து இந்த அஸ்வஸ்ம கொடுப்பனவை கொடுக்குறோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி இந்த கேட்டகரியில் வந்து அவங்க வந்து போடுவாங்க. சரியா? அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் இருக்குது அப்படின்னா அப்ளிகேஷன் ப்ரொசஸிங்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்ளிகேஷன் ப்ரொசஸிங் என்ன சொன்னா என்ன, இப்போ இவங்க வந்து என்ன செஞ்சிருப்பாங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து கொடுத்திருப்பாங்க, மேல்முறையீடு செஞ்சிருப்பாங்க. அதனால் அவங்களோட அப்ளிகேஷன் வந்து பெண்டிங்கில் இருக்கும். அந்த பெண்டிங்கான அந்த அப்ளிகேஷனை வந்து ரிவ்யூ, அதில் ரிவ்யூ வரும் வரைக்கும் அவங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இவ்வளோ விஷயம்தான் நீங்கள் வந்து இது ஊடாகத்தான் நீங்கள் இதில் தகுதி உள்ளவரா அல்லது தகுதியற்றவரா என்பதை உங்களால் பார்த்து கொள்ள முடியும் என்பதை நான் இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு சொல்லிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போன்று இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு என்னவென்றால் பிரயோசனம் யார் யாருக்கு இருக்குமோ அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அவர்கள் பார்த்து அவர்கள் பயன்பெறட்டும். உங்களுடைய குடும்பத்தார், நீங்கள் அல்லது உங்களுடைய பட்டியல் இந்த பெயர் லிஸ்டில் வந்திருக்கிறதா என்பதை நான் வந்து அந்த லிங்கை வந்து முதலாவது கொமெண்டில் போடுறேன். அந்த கொமெண்டில் இருக்கிற அந்த லிங்கை கிளிக் பண்ணி அது ஊடாக பார்த்து கொள்ளுங்க. நீங்கள் வந்து முழுமையான தெளிவுகளை இது ஊடாக பெற்றுக்கொள்வீர்கள் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு மகிழ்ச்சியுடன் விடைபெறுகின்றேன். அதே போன்று இன்னும் மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு வேண்டுமாக இருந்தாலும் என்னை நிச்சயம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் முழு உதவிகளையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். மேலதிகமான தகவல்கள் தெரிய வேண்டுமாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து பதிவிடுங்கள். நான் இன்னும் இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு போடுவதற்கு தயாராக இருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.